நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய நல்ல ஆட்சியில் பால் உற்பத்தியாளர்களுக்கு மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து அவர்கள் பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற இருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். நம்முடைய பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலம் ஒரு சில கோரிக்கைகளையும் வைத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதுக்கு இந்த ஊக்கத்தொகையானது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்புதான் பால் உற்பத்தியாளர்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். மேலும் பல கோரிக்கைகள் அவர்களுக்கு இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிச்சயமாக விவசாயிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.
சார், மத்திய கல்வி அமைச்சர் மீண்டும் ஒரு கடிதம் இன்னைக்கு எழுதியிருக்கிறாரு. பாஜக ஆளாத மாநிலங்கள் கூட புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டது, நீங்களும் அந்த கல்விக் கொள்கையில இணைந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறாரு.
இதை அரசியலாக்க வேண்டாம், மாணவர்கள் நலன் கருதி எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறார்.
எப்படி பாக்க?
இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை அரசியலாக்கலை. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அனைவருக்கும் கல்வி, கட்டாய கல்வி, ஒன்று வயசு முதல் பதினான்கு வயது வரை உள்ளவர்களை மாணவ மாணவிகளுக்கு கட்டாயமாக கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதுதான் அனைவருக்கும் கல்வி, அதுதான் சமக்கிர சிக்ஷா அபியான் என்கிறது. அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள், மற்ற பணியாளர்கள், நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயன்படுகின்றார்கள். அதுக்கு ஒன்றிய அரசு அறுபது சதவீத நிதியும் மாநில அரசு நாற்பது சதவீத நிதியும் வழங்குவது. அந்த ஒன்றிய அரசு வழங்குகின்ற ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஏன் விடுவிக்கவில்லை என்றுதான் கல்வி அமைச்சர் கேட்குறாங்க, கல்வியாளர்கள் கேட்கின்றார்கள். நேற்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கூட மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள், இந்த நிதியை விடுவீங்கள் என்று கேட்கின்றோம். ஆக இது ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு பாராளுமன்ற நடைமுறையில் அந்த சட்டமாக உருவாக்கப்பட்டு அதன்படி நடைபெறுவது கட்டாய கல்வி. ஒன்று முதல் எட்டு வரை உள்ள படிக்கின்ற மாணவ மாணவிகள் இடைநிறுத்தம் இல்லாமல் அவர்களுக்கு கல்வி கொடுப்பது தான் கட்டாய கல்வி. ஆக இதற்கும் நீங்கள் சொல்லிய தேசிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது நீங்கள் சொல்லிய தேசிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது தனி. அதே போல பிஎம் ஸ்ரீ அது தனி. நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மூன்றையும் இணைக்கிறாங்க. இதில் கையெழுத்து போட்டால் தான் அதில் தருவாங்கிறது. இது கட்டாய கல்வி தனி, அது அதுபடி கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணும்.
அதே போல் நியூ பாலிசி எஜுகேஷனில் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பாலிசி எஜுகேஷன் என்ன சொல்லுது, மூணு அஞ்சு எட்டு. அந்த மூணு அஞ்சு எட்டு வகுப்பில் யாராவது தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவருடைய தாய் தந்தையர் செய்கின்ற தொழிலுக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூணு அஞ்சு எட்டு வகுப்பில் தேர்ச்சி பெறலைன்னா இன்னொரு ஆண்டு படிக்க வச்சு அதுக்கு காலை சிற்றுண்டி மதிய உணவு கொடுத்து படிக்க வச்சு என் பிள்ளைய உயர் கல்விக்கு கொண்டு வருவேன். நிச்சயமாக புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதை ஏற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பீகார் மாநிலம் ஏற்றுக்கொண்டது. பீகார் மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் பள்ளி கல்விக்கு வந்தவர்கள் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் பன்னிரெண்டாவது வகுப்பு வரை வந்தாங்க. இதை ஏற்றுக்கொண்டு பிறகு இப்போ இந்த ஆண்டு நீங்கள் கணக்கெடுத்து பாருங்க, முப்பத்தோரு சதவீதம் தான் வந்திருக்காங்க. இருபது சதவீதம் மூணு அஞ்சு எட்டுல ஃபெயில் ஆனவங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுபோல சாமானிய மக்கள் வீடு ஏழை வீட்டு பிள்ளைகளை படிக்க விடாம கூலி தொழிலுக்கு அனுப்புகின்ற திட்டம் தான் புதிய கல்விக் கொள்கை. ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். என்னொன்று P M Shri, prime minister school for rising India அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம். அந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இன்னொரு விளக்கம் சொல்கிறேன். இந்தியா முழுவதும் சுமார் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களை ஆரம்பிக்க போகிறாங்க பிஎம் ஸ்ரீ. எப்படி ஆரம்பிக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலம் அரசு நடத்துகின்ற அரசு பள்ளிகளில் மிகச்சிறந்த பள்ளிகளை அவர்கள் தேர்ந்தெடுத்து, இப்போ தமிழ்நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கல்வி மாவட்டமாகவோ அல்லது ஒரு வருவாய் கோட்டமாக அல்லது ஒரு வருவாய் மாவட்டமாக கிட்டத்தட்ட முந்நூறு பள்ளிக்கூடத்தை எடுப்பதாட்டு உத்தேசப்பட்டிருக்காங்க. அந்த முந்நூறு பள்ளிக்கூடத்திலையும் நல்ல இடம், நல்ல உள்கட்டமைப்பு, நல்ல ஆசிரியர்கள், நல்ல நிறைய மாணவ மாணவிகள் படிக்கின்ற பள்ளிக்கூடம். உதாரணமாக சொன்னால் நம்ம பேட் கல்லணை தமிழ் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்லணை ஸ்கூலை எடுத்துக்கிடுங்க, மூவாயிரம் நாலாயிரம் பிள்ளைகள் படிக்கும், ஆசிரியர்கள் நூறு இரநூறு ஆசிரியர்கள் இருப்பாங்க. இப்படி பள்ளிக்கூடத்தில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திலேருந்து ஒரு ஸ்டிக்கர் கொண்டு வருவாங்க. அந்த ஸ்டிக்கர் அதில் ஒட்டுவாங்க, பிஎம் ஸ்ரீ பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்படும். அப்படி ஒரு முந்நூறு பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டி தமிழ்நாடு அரசு நடத்துகிற பள்ளி, நம்ம சம்பளம் கொடுக்குற பள்ளி, நம்ம கற்றுக் கொடுக்கிற பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த பள்ளிக்கூடத்தில் இன்று முதல் இது P M Shri fund, P M Shri கல்வி நடத்துகிற பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தில் ஒன்றுலேருந்து ஐந்து வரை தமிழ் படிச்சுக்கலாம், தாய்மொழி. அதுக்கு மேலே இந்தியும் சமஸ்கிருதமும் படிக்கணும்.
இது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு தெரியுது. இது வந்து நம்முடைய தமிழை அழிக்கைக்கு. அவங்க வெளிப்படையாக என்ன சொல்றாங்கன்னாக்கி, இந்தியை ஏன் இன்னொரு மொழியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது, ஏன் படிக்க விட மாட்டேங்காங்க. அப்போ இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம்ட்டு ஒரு ஸ்டிக்கர் முந்நூறு பள்ளிக்கூடத்தில் ஒட்டுறது, ஒட்டிட்டு அறுபது சதவீத சம்பளத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசு நாற்பது சதவீதம் தரும். எப்படி கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து நூறு நாள் வேலை திட்டத்துக்கு அறுபது சதவீதம் ஒன்றிய அரசு தரணும், அதை நிறுத்திட்டாங்க. எப்படி சர்வ சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு அறுபது சதவீதம் தர வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரல, நிறுத்திட்டாங்க. அதே போல இப்படி ஸ்டிக்கரை ஒட்டி அந்த பள்ளிக்கூடத்துக்கு அறுபது சதவீத நிதியை தாரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இது போல நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களாலையும் பணம் தர முடியாது, உங்களாலையும் நடத்த முடியலன்னா அதானி போன்ற பெரிய நிறுவனத்திட்ட கொடுத்துருங்க, தொண்டு நிறுவனங்கள் அவங்க நடத்திடுவாங்க. நான் சொல்றது சிரிக்கைக்காகவோ வேடிக்கை இல்லை. இந்த திசையை நோக்கி போகிறதுக்காக பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம ஆரம்பித்த பள்ளிக்கூடம், நடந்துகிட்டு இருக்க பள்ளிக்கூடம், ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றாங்க ஒரு முந்நூறு பள்ளிக்கூடத்துக்கு. இதுதான் நல்ல பள்ளிக்கூடம்னு சொல்லி மற்ற பள்ளிக்கூடங்களெல்லாம் காலி பண்ணணுங்கிற ஒரு முடிவோடு அதை சொல்றாங்க. அப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்டிக்கர் ஒட்டுறது, புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கை என்பது மூணு அஞ்சு எட்டுல ஃபெயில் ஆனா அவனை எங்க அனுப்ப வேண்டியது? குலத்தொழிலுக்கு அனுப்ப வேண்டியது. சமக்கர சிக்ஷா அபியான்ங்கிறது கட்டாய கல்வி, ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கு. அந்த நிதியை தரமாட்டேன்னு சொல்லி மிரட்டுறது சிறுபிள்ளைத்தனமானது. அதுதான் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான சொல்றோம். ஏன் இந்த சட்டம் என்ன சொல்லுது, நியூ பாலிசி எஜுகேஷன் என்ன சொல்லுது, பிஎம் ஸ்ரீ என்ன சொல்லுது? அப்போ மூன்றும் மூன்று விதமான விஷயங்கள். அப்போ சட்டப்படியே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நாடாளுமன்றத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சட்டம் சர்வ சிக்ஷா அபியான். அந்த நிதியை தாங்கன்னு கேட்கணும். இதை வச்சு அப்போ அரசியல் பண்றது யாரு சொல்லுங்க? நான் உதாரணத்துக்கு இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க நம்ம வந்து நம்முடைய பாரத துணை பிரத ஜனாதிபதி அவர்கள் நிலத்தை வாங்கினாதான் ஒரு மொழி அழிஞ்சிரும், மொழியை இன்னொரு மொழியை கற்றா அழிஞ்சிராது அப்படின்னு சொன்னதாட்டு நீங்க சொல்றீங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ராஜஸ்தான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு மக்கள் தொகையை கணக்கெடுத்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ராஜஸ்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்புல எழுபத்தொன்பது சதவீதம் பேர் ராஜஸ்தானி மொழி, அங்க உள்ள மாநில மொழி பேசுறாங்க. இருபத்தோரு சதவீதம் பேர் இந்தி பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை கணக்கெடுங்க, எண்பத்தொன்பது சதவீதம் பேர் இந்தி பேசுறாங்க, பதினோரு சதவீதம் பேர் அந்த மாநில மொழியான ராஜஸ்தானி மொழியை பேசுறாங்க. இந்தி போச்சுன்னா நிலைமை என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் ராஜஸ்தான் உதாரணத்தை ரெண்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்புல எடுத்து பாருங்க. ஐம்பத்தொன்னையும் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னையும் பாருங்க.
அப்போ இந்த மாநிலத்தை தமிழ் இன்னைக்கு தோன்றிய மொழி இல்லை, உலகில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் தமிழ் மொழி இன்றும் அழியாமல் இருக்கின்ற மொழி. தமிழ்நாட்டில் தோன்றிய, இந்தியாவில் தோன்றிய மொழி, மலேசியாவில் ரெண்டாவது மொழி, சிங்கப்பூரில் ஆட்சி மொழி, சிலோனில் ஆட்சி மொழி, கனடாவில் ஆட்சி மொழி, பல மாநில நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தொன்மையான மொழி, உலகில் முதன் முதலாக செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி இந்த தமிழ் மொழி. இதை அழிப்பதற்குத்தான் இந்தி படிக்கணும் அப்படிங்கிறது. இந்திய ம மூன்றாவது மொழியாக கற்பதற்கல்ல, இந்தியை மட்டும் படித்து தமிழை அழிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. என்ன ஒரு உதாரணம், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க பத்திரிகையாளர்கள், மூணு மாதத்துக்கு முன்ன ஒரு மாதத்துக்கு முன்னால் மத்திய வெளியுறவுத்துறை மொழிகள் இயக்கத்திலிருந்து ஒரு கால்ஃபர் பண்ணுறாங்க. வெளிநாடுகளில் தமிழ் மொழி கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியான ஆசிரியர்கள் தேவை. தகுதி என்ன நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா, ஆஸ்திரேலியாவில் ஒருவருக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆசிரியர் தேவைன்னா அந்த ஆஸ்திரேலிய மொழி தெரிஞ்சிருக்கணும், அடுத்து தமிழ் தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டும் தெரிஞ்சவங்க மூன்றாவது ஒன்றை கேட்டால் ஆங்கிலம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவங்க என்ன அந்த மொழி இயக்கம் என்ன சொல்லுது தெரியுமா? கண்டிப்பாக இந்தியும் சமஸ்கிருதமும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. இது நியாயமாக நீங்கள் கேளுங்க. இது தமிழை வளர்க்கதா தமிழை அழிக்கதான்னு நீங்கள் தான் சொல்லணும். தமிழ் மொழி கற்றுக் கொடுப்பதற்கு வெளிநாடுகளுக்கு தகுதி நிர்ணயம் பண்ணும்போது இந்தியும் சமஸ்கிருதமும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னா அப்படின்னா ஒன்றிய அரசு எதை நோக்கி போகுதுன்னு சொல்லுங்க. நீங்கள் கேட்டனால சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கு, விவசாயிகள் காத்திருக்காங்க, பால் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு நன்றி. நான் போயிட்டு வரேன்.